Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே உங்களை சந்திப்பதில் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் இந்த நாளிலே நமக்கு கொடுக்கிறதான வாக்குத்தத்த வசனம் 1 யோவான் 5:4. தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். பிரியமானவர்களே, இந்த வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது முதல் பாதி தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், அடுத்த பாதி நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். அப்போ நாம் பார்ப்போமானால் தேவனால் பிறப்பதெல்லாம் என்று சொன்னால் அடுத்த பாதியிலே நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவர் பேரில் விசுவாசம் இருந்தால் நாம் உலகத்தை ஜெயிக்கிறவர்களாக இருப்போம். ஆண்டவர் பேரில் விசுவாசம் வைக்கும் பொழுது, தேவன் பேரில் நாம் விசுவாசம் வைக்கும் பொழுது நாம் விசுவாசிகளாக மாற்றப்படுகிறோம். அப்போ நாம் ஆண்டவர் பேரில் விசுவாசம் வைக்கும் பொழுது அந்த விசுவாசத்தினாலே உலகத்தை ஜெயிக்கிறோம். அந்த விசுவாசம் எங்கிருந்து பிறக்கிறது என்று பார்த்தால், மேலே பார்த்தால் தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். அப்போ தேவனால் பிறப்பது என்று சொன்னால் நாம் தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம் எங்கிருந்து வருகிறது என்று சொன்னால் தேவனிடத்திலிருந்து பிறக்கிறது. நாம் பிரியமானவர்களே, தேவனிடத்திலிருந்து பிறக்கிறதான விசுவாசம் நமக்கு கிடைத்து நாம் அந்த விசுவாசத்தை ஆண்டவர் பேரில் வைக்கும் பொழுது நாம் உலகத்தை ஜெயிக்கிறவர்களா இருப்போம். பிரியமானவர்களே, நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவன் பேரில் பற்றுதலாய் இருக்க வேண்டும். தேவன் பேரில் விசுவாசம் வைக்க வேண்டும். நாம் வேதத்திலே பார்க்கும் பொழுது அநேக இடங்களிலே விசுவாசத்தை குறித்து தான் சொல்லப்படுகிறது. நாம் மனம் திரும்பி சுவிசேஷத்தில் நம்பிக்கை வைக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பேரில் விசுவாசம் வைக்க வேண்டும். விசுவாசம் ஒன்றே போதும். நாம் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உண்மையான தெய்வம் என்று சொல்லி விசுவாசிக்க வேண்டும். நமக்காக பாடுகள் பட்டார் என்றதை விசுவாசிக்க வேண்டும். நம்முடைய பாவங்களை எல்லாம் சிலுவையிலே சுமந்தார் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். நம்முடைய பாவங்களுக்காகத்தான் இந்த உலகத்திற்கு வந்து இத்தனை பாடுகளை பற்றி நம்மை ரட்சித்திருக்கிறார் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரே இரட்சகர் பிதாவாகிய தேவன் மூலமாக நமக்கு தந்தருளப்பட்ட ஒரே ஒரு இரட்சகர் யார் என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் என்பதை மெய்யான தெய்வம் என்பதை சொல்லி நாம் விசுவாசிக்க வேண்டும். பிரியமானவர்களே, இந்த விசுவாசம் நமக்குள் பெரிதாக இருக்கிறது. விசுவாசத்தை விட்டு விடாதிருங்கள். ஆண்டவர் பேரில் விசுவாசமாயிருங்கள். நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளுங்கள். உலகத்தை ஜெயிக்கிறவர்களாக மாறுங்கள். பிரியமானவர்களே, நீங்கள் இந்த நேரத்திலே உலகத்தை ஜெயிக்கக்கூடிய விசுவாசத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள இப்பொழுது நீங்கள் ஜெபிக்க போகிறீர்கள். ஆம் பிரியமானவர்களே, தேவனால் இந்த விசுவாசம் உங்களுக்குள் பிறக்கட்டும். இயேசுவின் நாமத்தினாலே தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும் என்று வாசிக்கிறது போல தேவனால் உங்களுக்குள் இந்த விசுவாசமானது பிறக்க வேண்டும். இந்த விசுவாசத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் வையுங்கள். நீங்கள் உலகத்தை ஜெயித்து தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளாகவும் நித்திய ஜீவனுக்குள்ளாகவும் பிரவேசிகளாக இருப்பீர்கள். பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் விசுவாசம் பெரிதாயிருக்கட்டும். உங்கள் விசுவாசம் உங்களை ரட்சிக்கட்டும். பிரியமானவர்களே, ஜெபிப்போம். துதிகளின் மத்தியிலே வாசமாயிருக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, இந்த நல்ல வேளைக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் கர்த்தாவே. தேவரீர் இந்த நாளில் கொடுத்த இந்த நல்ல வசனத்துக்காக நன்றி. 1யோவான் 5:4 நாங்கள் வாசிக்கிறோம், தேவனால் பிறப்பது எல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். உம்மிடத்தில் இருந்து பிறக்கிறது எல்லாமே உலகத்தை ஜெயிக்கிறதா இருக்கிறது. உலகத்தை நீர் தாமே படைத்தீர், ஆனால் எங்களுடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாய் கொடுத்திருக்கிறீர் நீர். ஆம் தகப்பனே, எங்களுடைய விசுவாசம் பெரிதாய் இருக்கட்டும். எங்களுடைய விசுவாசம் உம்மிடத்திலிருந்து எங்களுக்கு பிறக்க வேண்டும். அந்த விசுவாசத்தை நாங்கள் ஆண்டவர் இயேசுவின் மேல் நாங்கள் வைக்க வேண்டும். நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நித்திய ஜீவனுக்குள்ளாக நாங்கள் பிரவேசிக்க வேண்டும். தகப்பனே, நீர் தாமே எங்களை வழிநடத்துவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் எங்களை வழிநடத்துவீராக. எங்களுடைய விசுவாசங்களை நாங்கள் இயேசுவின் மேல் வைப்பவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். நாங்கள் விசுவாசித்து நாங்கள் விசுவாசிகள் என்று நாங்கள் மாற்றப்பட வேண்டும். தகப்பனே, நீர் தாமே செய்வீராக. எங்களுடைய பாவங்கள், குற்றங்கள், குறைகள் எல்லாவற்றையும் மன்னிப்பீராக. தயவாய் மன்னிப்பீராக. நீர் தாமே எங்களுக்கு இரங்கும். எங்களுடைய விசுவாசம் பெரிதாய் இருக்கட்டும். எங்களுடைய விசுவாசத்தினாலே நாங்கள் ரட்சிக்கப்படும்படியாக, உலகத்தை ஜெயிக்கும்படியாக எங்களை வழிநடத்தி காப்பீராக. துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென்.